ஹெர்போ கியூர் நிறுவனத்துக்கு ரொம்ப நன்றிங்க சார். கிட்டத்தட்ட நான் ஒரு 8 இல்லை 9 வருஷமாக நான் வந்து வெயிட் கெயினுக்காக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேன். நான் எடுக்காத ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. Allopathy, Ayurveda, Siddha, Unani, acupuncture, இதை எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துட்டேன் சார். ஒரே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு கூட கிடையாது. என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது உன்னோட உடம்பு வாட்டமே இவ்வளோதான்ப்பா, எவ்வளோ சாப்பிட்டா வெயிட் போடாது, சதை பிடிக்காது, இதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது வேஸ்ட்டு அப்படின்ட்டு நிறைய டாக்டர் சொன்னாங்க. பட் இருந்தாலும் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஏன் அப்படின்னா, எனக்கு வந்து பசி இல்லாமல் இருந்தது, சரியாக சாப்பிட முடியாது. பசி இருந்தாலும் சாப்பாடு சரியாக ஏற்றுக்காது. காலையில் சாப்பிட்டேன் அப்படின்னா மதியம் பசி எடுக்காது, அதோட நைட்டு தான் சாப்பிடுவேன். இது மாதிரி எனக்கு ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருந்தது. எங்கேயுமே வெளியே போகிறதுக்கு ரொம்ப கூச்சமாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க எப்படி இருக்க அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலாக ஏன்டா இப்படி இருக்க அப்படின்னு தான் கேட்பாங்க. ரொம்ப லீனாக இருப்பேன், கண்ணை ஒட்டி போயிருக்கும். எங்கேயாவது ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்ட்டு கடைக்கு போனோம் அப்படின்னா கூட நமக்கு மேட்சாக எந்த ஒரு ட்ரெஸ்ஸுமே இருக்காது. ரொம்ப லூஸாக இருக்கும். நமக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு நமக்கு ஃபிட்டாகவே இருக்காது. அப்படியே நம்ம பேண்ட் ஷர்ட் போட்டாலும் அது நம்மளுக்கு வந்து சூட்டாகவே இருக்காது. அது ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். எங்கேயாவது ஹோட்டலுக்கு போகணும் இல்லை தேட்டருக்கு போகணும் அப்படின்னாலும் ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். கண்ணாடி முன்னாடி நின்று நம்ம ஃபேஸை வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப கூச்சமாக இருக்கும். ஏன்னா ஃபேஸ் வந்து ரொம்ப டல்லாக இருக்கும், ஒட்டி போயிருக்கும். அது நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டே தராது. ஸோ ஃபங்க்ஷன் எங்கேயாவது போகணும் அப்படின்னா கூட ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கே தோணாது. ஏன்னா பார்க்குறவங்க ஃபுல்லாக அப்படி தான் பார்ப்பாங்க, கேட்பாங்க, என்னடா அப்படி டல்லாக இருக்க, சாப்பிட்றியா இல்லையா, பட்னியாக இருக்கிறியா, சாப்பாட்டெலாம் வீட்டில் கொடுக்குறாங்களா, அந்த மாதிரி கேள்வி தான் கேட்டுட்ருப்பாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ போனோம் அப்படின்னா, போன வருஷமே பரவாயில்லடா, போன வருஷமே நல்லா இருந்தா, ஆனால் இந்த வருஷம் ரொம்ப டல்லாக இருக்க அப்படின்வாங்க. மறுபடியும் அடுத்த வருஷம் பார்த்தாங்கன்னா, போன வருஷமே பரவாயில்ல, இந்த வருஷம் ரொம்ப டல்லாக இருக்கே அப்படின்னு கேட்பாங்க. வருஷம் வருஷம் தேஞ்சிக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணேன். வெளியே எங்கேயுமே போக முடியாது. வெயிட் அப்படியே கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக வெயிட்டே இல்லாமல் இருந்தது. வெயிட்டே ஒரு இன்ச்சு கூட ஏற்ற முடியல. 48 கிலோவில் இருந்தால் 48 10 வருஷமாக அதே 48 கிலோவில் தான் இருந்தேன். அதே வெயிட்டில் இருக்கிறது கூட பிரச்சனை கிடையாது. உடம்பு ஒரு மாதிரி தேஞ்சு போகிற மாதிரியே இருக்கும், அப்படியே ஒரு டல்லாகவே இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப இருக்கிற எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பயன்படுத்தினேன், எதுவுமே எனக்கு யூஸ் ஆகலை. யூடியூப்பை பார்த்து ஹோம் ரெமடிஸ் ட்ரை பண்ணேன், அதுவும் யூஸ் ஆகலை.
என்னடா பண்ணலாம் அப்படின்னு பார்த்ததுக்கப்புறம் தான் யூடியூப்பில் நான் நிறைய, அதாவது யூடியூப் சர்ச்சு, குரோம் சர்ச்சு எல்லாம் என்னோடய ஹிஸ்ட்ரி எல்லாமே பார்த்தீங்கன்னா வெயிட் கெயின் பற்றி தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி தான் ஹெர்போ கியூர் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலில் ஒரு சஜஷன் வீடியோ ஒன்று வந்தது. அது 2 நாள் 3 நாள் டிஸ்பிளேல காமிச்சிருந்தது. பட் அதெல்லாம் நான் கேர் பண்ணிக்கல. ஏன்னா நிறைய இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டு எவ்வளோ செலவு பண்ணிட்டேன். நாங்கள் வெயிட் ஏற்றிடுவோம், நாங்கள் வெயிட் ஏற்றிடுவோம், வெயிட் ஏறும் சாப்பிடுங்கன்னு சொல்லி எவ்வளோ ட்ரீட்மெண்ட்டு நான் எடுத்துட்டேன். எதுவுமே எனக்கு ரிசல்ட் கொடுக்கவே இல்லை. ஸோ எதுவும் அதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நானும் விட்டுட்டேன். சரி, ஒரு நாள் சும்மா டைம் பாஸ்க்காக எதாச்சும் உள்ளே போய் பார்த்தேன். நான் பேசியிருந்தாங்க. சரி, கேட்டதுக்கப்புறம் சரி எவ்வளோ ட்ரை பண்ணிட்டோம், இதையும் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம், ஏறலை அப்படின்னா 10ஓட 11 விட்டுருவோம் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட்டே இல்லாமல் தான் ஒரு 2-3 நாள் ஆற போட்டு அதுக்கப்புறம் தான் சாருக்கு இதுமாரி சரி மெசேஜ் பண்ணேன். அவர் இது மாதிரி வாய்ஸ் மெசேஜ் போட்டு அனுப்புனார். சரி சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு நம்பிக்கையே இல்லாமல் தான் நான் வாங்கினேன். சாப்பிட்டேன். டெய்லியும் மெசேஜ் பண்ணுவேன் சாருக்கு, சார் ஒரு நாள் முடிஞ்சிச்சு, 2 நாள் முடிஞ்சிச்சு, இம்ப்ரூவ்மெண்ட் தெரியல, பசி இல்லை, என்ன சார் அப்படின்ட்டு. சாப்பிடுங்க சார் தெரியும் அப்படின்ட்டு சார் பொறுமையாக பதில் சொன்னார். கரெக்டாக ஒரு 1 வீக் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல பசி இருந்தது, நல்லா சாப்பிட்டேன். சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிச்சது. 1 வீக்லேயே ஒரு 10 நாளே எனக்கு சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிச்சது. ஸோ ஃபேஸ் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இருந்தது. கொஞ்சம் ஃபேஸ் கொஞ்சம் உப்பி போன மாதிரி, ஊதுன மாதிரி, அது ஊதுன மாதிரினா கொஞ்சம் சதை பிடிச்சது தெரிஞ்சது. ஷர்ட்டு டிஷர்ட் போட்டோம்னா கொஞ்சம் லைட்டாக டைட் ஆகிற மாதிரி தெரிஞ்சது. ஷர்ட்டை கட்டி பார்த்தோம் அப்படின்னா லைட்டாக அந்த சதை பிடிப்பு தெரியும். அது இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிற உடல் அமைப்புக்கும் வித்தியாசம் ரொம்பவே தெரிஞ்சது. ஒரு 15 நாள்லேயே தெரிஞ்சது. 1 மந்த்து முடிஞ்சிருக்கு எனக்கு. சார் சொல்லுவார், 1 மந்த்தில் 5லேருந்து 10 கிலோ வெயிட் ஏற்றுவோம் அப்படின்ட்டு சார் சொல்லியிருந்தார். நான் வந்து ஒவ்வொரு 10 நாளைக்கு ஒரு டைமு நான் வெயிட் செக் பண்ணேன். ஒரு ஒரு 10 நாளைக்கு எனக்கு ஒரு 2 கிலோ வெயிட் இன்க்ரீஸ் ஆச்சு. 2லேருந்து 2.5 கிலோ எனக்கு இன்க்ரீஸ் ஆச்சு. ஒரு 6 கிலோ எனக்கு 1 மந்த்தில் இப்போ ஏறி இருக்குது. ரொம்பவே சொல்கிறேன், ரொம்பவே உண்மையாக ரொம்ப சிறப்பான மருந்து இது. இது ஒரு மெடிசன் மாதிரியே நான் எடுத்துக்கல. இது ஒரு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது ஒரு உணவுப் பொருள் மாதிரி தான் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதை ஒரு 4 மாதம் கண்டினியூ பண்ணோம் அப்படின்னா அது வந்து வெயிட் கெயின் வந்து இது இந்த சதைப்பிடிப்பு நிரந்தரமாயிரும் சார் சொல்லியிருக்காரு. ரொம்ப நன்றிங்க சார். எவ்வளோ ட்ரை பண்ணேன், எதுவுமே எனக்கு கை கொடுக்கல. இந்த ஹெர்போ கியூர் மெடிசன் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வெயிட் அது கண்கூடாவே பார்க்குறேன் நான். இதுக்கு முன்னாடி எனக்கு இதெல்லாம் வயிறு மட்டும்தான் பெருசாகும், பட் வெயிட் கெயின் எதுவும் ஆகாது. இது வந்து சதைப்பிடிப்பு தெரியுது. நல்லா ஆள் கொஞ்சம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் பூசின மாதிரி தெரியுது. நிறைய பேர் சொல்கிறாங்க பரவாயில்ல இப்போ கொஞ்சம் நல்லா பூசின மாதிரி இருக்குது அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. இப்போ அந்த அந்த ஒரு மனநிலையிலேருந்து வெளியே வந்துட்டேன். நமக்கு வெயிட் இல்லையே, நம்ம அந்த கில்ட்டி, அந்த தாழ்வு மனப்பான்மையில வெளியே வந்துட்டேன். இப்போ நான் நிறைய ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது என் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையாகவே இருந்தது. இதுலேருந்து வெளியே வந்துட்டு அடுத்த கட்ட என்னுடைய வேலையில் நான் கவனத்தை செலுத்த ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ யாருக்காவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக அதை தூக்கி போட்டு இந்த மெடிசன் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் கிட்டத்தட்ட 10 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னென்னவோ ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், எதுவுமே எனக்கு கைக்கு தரல. ஆனால் ஹெர்போ க்யூரோட ப்ராடக்ட் வாங்கி சாப்பிட்ட 1 மந்த்துக்குள்ளேயே பயங்கர இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. நம்பி வாங்கலாம். காசு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்ட்டுலாம் யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் கொடுக்குற காசுக்கு ரொம்பவே ஒர்த்தாக இருக்கும். ரொம்ப நன்றி.